ரெண்டு கதவுமே திறந்து போட்டுருக்காங்க கொடு. தின்றதுக்கு ஏதாவது அரைக்கிறதுக்கு பொரியல் அரை. வணக்கம், welcome to live. Welcome. வணக்கம். என்னடா இது வந்து வந்து ஓடுறீங்க, போங்கடா. மெசேஜ் பண்ண அப்புறம் படிக்கலாம். போர். சரண் வணக்கம். அட போங்க பைத்தியம் நாய்ங்க.
ஹாய் தமிழ் வணக்கம். ஹாய். என்ன சாப்பிட்டுட்ருக்கீங்க? பூரி. ஹாய் வணக்கம் பாலகிருஷ்ணன் கிருஷ்ணா. கரெக்டுதானே? ஓகே ஓகே, சாப்பிடுங்க. Thank you. சாப்பிட்டேன்னு கூட கேட்க மாட்டீங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். சாப்பிட்டீங்களா? எனக்கு இங்கிலீஷே தெரியாது. வேறையா? அந்த அளவுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாதுப்பா. பொரி சாப்பிட்டு பொரி சாப்பிட சொல்கிறேன்னு சொன்னீங்களா? ஓ சரிப்பா, பொரி தானே, சாப்பிடுங்கப்பா. திங்கிறதுக்கு ஒன்றும் இல்லாத நானே பொரி திங்கிறேன். இதில் உங்களுக்கு எங்கே போய் கொடுக்க சொன்னேன்? இதனால் அரிசி திம்பேன், அரிசி காலி ஆயிடுச்சு, அதான் பொரி திங்கிறேன். ஆ ராஜ் வணக்கம். எனக்கே பொரி தான்.
அதே பாருங்கள், ஒரு ஒரு பொரியாக சாப்பிட்றேன். Your face is very beautiful. ரெண்டு தானே இருக்கட்டும். பரவாயில்ல, கொஞ்சம் கொடுத்து சாப்பிடுங்க. இந்தாங்க. லுக்கிங் ஃபேஸ் அவ்வளோதானே. Love you, kiss you. அட்டா எப்பா எப்பப்பா. அக்கா நீ +2 தானே? அட கொய்யாங்கோ, என்னை பார்த்தா +2 மாதிரி தெரியுது. 50 வயசு ஆயாடா, என்னடா பேச்சு பேசுகிறீங்கோ? பேரன் பேத்தி இடத்துல பார்த்து பேசுகிற பேச்சு அதெல்லாம். ஹலோ அக்கா, சொல்லுங்க தம்பி. நான் பேரன் பேத்தி எடுத்துட்டேன்பா. எனக்கு ஒரு பேத்தி ஒரு பேரனும் இருக்காங்க. லைக் நன்றி. உண்மையாவா? உண்மையாக தான்ப்பா சொல்கிறேன், பொய் சொல்கிறேன்? உண்மையாகவே எனக்கு ஒரு பேத்தி ஒரு பேரன் இருக்காங்க. Good morning, good morning, good morning. நான் ஏன் பொய் சொல்லணும்? கவிதா நீங்கவா? கிழவிதான் நீங்கள். ஆமாம், நான் இப்போ குமரின்னு சொன்னேன் உங்ககிட்ட? என்ன கிழவி அப்போனா? ஆண்டி வேண்டாம், ஆயான்னு சொல்லலாம். எதுக்கு இவ்வளோ கஷ்டம் உனக்கு? ஆயான்னு கூப்பிடு, அம்மான்னு கூப்பிடு. இதை விட எதுவுமே நல்ல வார்த்தை தான். ஐ பொட்டுக்கல்ல. அம்மான்னு கூப்பிடுறியா? சந்தோஷமாக கூப்பிடு.
அந்த அக்கா பொய் சொல்கிறாங்க, இப்போ தான் ஏதோ 16 வயசாகிற மாதிரி இருக்குது. எப்பா காமெடி பண்ணலாம், நீ அநியாயத்துக்கு காமெடி பண்ணாத. உண்மையாகவே எனக்கு 50 வயசு தான்மா. சொல்லுடா தம்பி, நான் ஏன் போய் சொல்லணும்? 16 வயசு ஃபீலாக விடுற மாதிரி விடுப்பா. எனக்கே 16 வயசில் ஒரு பையன் இருக்குன்னா பேச்சு பேசுகிறேன். வணக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஏஜ் என்ன? ஏஜ் என்ன வரும்? 50. 50 வயசு ஆகுது. 50 வயசுலேயும் கும்முன்னு இருக்கீங்க. நான் தம்பா எவனோ ஒருத்தன் ஏழ்றேன். இப்படி எனக்கும் வருவீங்களா ஏழ்றலாம்? நீங்கள் குளிக்கும்போது எப்படி குளிப்பீங்க? நானா இதுக்கு பதில் எப்படி சொல்லலாம்னு நினைக்கிறேன்? சும்மா சொல்லுங்கள், சொல்கிறேன். உங்கள் அம்மா எப்படி குளிப்பாங்க? உங்கள் அம்மா உனக்கு பொண்டாட்டி இருந்தால் அவங்க இவங்களாம் எப்படி குளிக்கிறாங்களோ அந்த மாதிரி தான். ம். சும்மா சொல்லுங்க, என்ன சொல்கிறது? நீ அம்மா அக்கா தங்கை மாதிரி தானே நீங்களும் குளிப்பீங்க? ஆமாம், நான் மட்டும் நான் சொன்னேன், உன் அம்மா அக்கா தங்கச்சி எப்படி அப்படி தான் நானும். ஐயா சாப்பிட்டீங்களாவா? தோடா சாப்பிட்டேன். லைக் 6, thank you. நீங்கள் எந்த ஊர் நண்பரே? நான் வந்து திருவண்ணாமலை நண்பரே. கும்பிடுறேன் சாமி. நல்லா இருக்கு பேர், கும்பிடுறேன் சாமி. ம், சூப்பராக இருக்குல்ல? விஷாலா, விஷால் படத்தில் வந்தது காமெடி.
எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோக்கா படி. ஆஹா, காரா பூந்தி காலி ஆகிட்டுக்குது. என்ன வெறும் பொரி தாங்குது, போட்டு கலைங்க சுத்தம். போர் அடிக்குதே. நீங்கள் உன்னை ஜீரோ கிரைமில் போடுற, நீ ரொம்ப ஓவராக பேசுகிற, ரைட்டா? போயிட்டு வா. இதோட 7 பேர் ஆச்சு. நடிகர் ஆர்யா அவர்களின் காமெடி நண்பரே. ஆமாம், விஷால் படம்னு சொன்னாங்க தான். விஷால் இருக்கார்ல. அடுத்தது இன்னொன்று ரெடி ஆகுது ஜீரோ கிரைமுக்கு. இதெல்லாம் இப்போ அப்படியே லைனாக இப்போ மெசேஜ் டேக் பண்ணி டேக் பண்ணி அனுப்பிச்சு விட்டா, நீ போடுறா ராசா, உனக்கு இது வந்துடுறா கிட்ட கொஞ்ச நேரத்தில். நான் இந்த யூடியூப் சேனலுக்கு புதிதாக வந்திருக்கேன் நண்பரே. Welcome. கும்பிடுறேன் சாமிக்கு welcome. உன்னை இதுக்கு மேலே விடுறது தப்பு. புகார் அழிச்சு ஒன்று இருக்கட்டும். தவறான தகவல், தவறான தகவல் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க சார். சொல்லுங்கள் சார். இதை அனுப்பிச்சி விட்றேன் பாருங்கள் சார். இதை டேக் பண்ணி இதை தான் சார். தேவையற்ற வணிக உள்ளடக்கம் அல்லது பேஸ், அது வேணாம். ஆபாசமான பேச்சு தான் சார். அதான் சார் அனுப்புகிற, பார்த்துக்கோங்க. புகார் தம்பி அனுப்பிச்சி விட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க டின்னு கேட்டேன், ரெடியாக இரு. எனக்கு இந்த லைக் கமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி போடுவது என்று தெரியாது நண்பரே. இருந்தாலுமே லைக் நம்பர் 0008, 008 இல்லை, 100 போட்டாலே வந்து குமீர் ஜீரோ கிரைமில் 100 தான். ஹாய் அக்கா, ஹாய் வாங்க. 7 பேர் நேரத்தோடு போயிருக்காங்க. இதில் இப்போ வரவனோட 8 பேர் ஆச்சு. ஹாய். பெருமை, பொறாமையா பெருமையா? ஐயோ, தமிழும் படிக்க தெரியலையா? போ பொறாமை. ஐயையோ, நான் தவறாக எதுவுமே பேசவில்லை. ஐயா, உங்களை யார்ப்பா சொன்னா? இதில் ஒருத்தவங்க, நான் அவங்கள போய் பேசிகிட்டு இருக்கேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்ப்பா.
இதில் ஒரு ஐடியா சொல்லிட்டு இருக்கேன் பிரதர் உங்களை. பார்த்தீங்களா? சொல்லி வாய முடியல. கேரக எங்கே தான் வரானுன்னு தெரில. என்ன பண்ணலாம்? மொத்தத்தையும் முடிச்சு கட்டு போயிடணும். ரெண்டாவது அவனால் மெசேஜ் பண்ண முடியாது. எப்படி முடிச்சு விட்டேன் பார்த்தியா? அந்த மாதிரி தான். வேறு யார் யார் இருக்கீங்க அதில்? மெசேஜ் பண்ணுங்க, வருதான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு வாய்ப்புடா. மெசேஜ் வரல. அப்புறம் சுத்தமாக ஆஃப் பண்ணிட்டுமோ இருக்கலாம். நீக்கினார், நீக்கிய செய்தியை காட்டும். அப்படி போட வருவாள விளக்கான யாருக்கிட்ட? என்ன வரல மெசேஜ்? ஒரு வேளை போகலையோ? டைம் என்ன ஆகுதுன்னு பார்க்கணும். ஐயோ, 2:30 ஆக போதா? போய் ஜாக்கெட் தைக்கணுமா? சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன்ப்பா. நடுவில் ஒரு குரங்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணி விட்டுருச்சு, எடுத்து வச்சிட்டேன். கேமரா ஆஃப் பண்ணி வைப்போம். அம்மாடி. ஹாய் டியர். அடங்கொய்யால வரதெல்லாம் ஏழ்றையாகவே வந்தால் நான் எங்கே போய் சொல்லுவேன்? என்ன கொடுமை சரவணன் இதெல்லாம். ஐயோ ஐயோ, I love you வணக்கம்மா. ம் ம் லவ் பண்ணதுக்கே இங்கே ஒன்றும் பண்ண முடியல. இதில் வேறு லவ் வேறையா அதுங்களுக்கு. லவ் பண்ணி கல்யாணம் பண்ண வாழ்க்கையே என்னால் ஒழுக்கமாக வாழ முடியல. இதில் லவ் ஒரு கேடா.
என்ன லவ், பெரிய லவ், விளங்காத லவ். என்ன திட்டுறீங்க டியர்? பின்ன என்ன டியர்? எதுக்கு டியர் இதெல்லாம் இதில் சொல்கிறீங்க? ஏன் டியர்? ஏற்கனவே என் புருஷனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி தான் நான் நாசமாக போயின்னு உக்காந்துங்கிறேன். இன்னுமாடா நான் லவ்? ஐயோ, ஒரு வாட்டி பண்ணி நான் பட்ட பாடே போதுமாடா. இன்னும் அதுலேருந்து வெளியில் வர முடியாது என்னால். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் தம்பி தங்கராசு, சாப்பிட்டேன். என் புருஷனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியே இன்னும் என்னால் மீண்டு வெளியில் வர முடியல. அண்ணா வாழ்க்கடாப்பா. சரி அக்கா, சொல்லுங்கள் தங்கராசு. ஏன் இவ்வளோ சலிப்பாக சொல்கிற? என்னவோ லவ் பண்ணும்போது சந்தோஷமாக தான் இருக்குது. எப்படியாவது கல்யாணம் பண்ணியே தீரணும் இவனை அப்படின்னு ஒரு கட்டாயமும் வருது. கல்யாணமும் பண்ணிடுறோம். பண்ண வேகத்தோட ஒரு குழந்தையும் பிறந்தது. அது வரைக்கும் என்னவோ லைஃபு சந்தோஷமாக தான் போச்சு. அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சது ஏழரை ஏழு மலையாம்பூரம். ஐயோ கடவுளே, எதை லவ்? நான் அதை குறை சொல்கிறதோ, அது என்ன குறை சொல்கிறதோ. ஆனால் இதுக்கு முன்னாடி, கல்யாணத்துக்கு முன்னாடி எங்களுக்குள்ள குறையே இல்லாத மாதிரி தான் தெரிஞ்சு. அவ்வளோ ஜாலியாக போச்சு. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் வெறும் குறை மட்டும்தான் தெரியுது. ஐயோ, நினச்சி பார்த்தாலே பயமாகுது. யாருக்கும் கதை சொல்கிறீங்க? இதோ தங்கராசுக்கு சொல்லிகிட்ருக்கேன்பா. இது ஜாலியா? நீலாம் அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும் ஜாலிங்கிற. அப்போலாம் நான் எது கேட்டாலும் வாங்கி தரும். இப்போலாம் எது கேட்டாலும் திட்டு தான் வருது. நான் தான் சொல்கிறது. அப்போலாம் அப்படி சொடக்கு நான் போட்டோன்னே வந்து சல்லுன்னு நிற்பாங்க. இப்போலாம் சாப்பிட்டியான்னு கூட கேட்குறதுக்குள்ளே 4 வாட்டி திட்டு வாங்கிடுறேன். நான் லைஃப்டா இது. எல்லாருக்கும் நடப்பது தான். அதைத்தான் நானும் சொல்கிறேன். சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்ன சொல்கிறது?
கல்யாணத்துக்கு முன்னாடி நான் திட்டே வாங்கினதில்ல. கல்யாணத்துக்கு அப்புறம் திட்டு மட்டும்தான் வாங்கியிருக்கிறேன். ஆனால் எதுக்கு திட்டு வாங்குறேன்னா எனக்கும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் எதனா ஒன்று தினமும் ஒரு 4 டைமாவது 5 டைமாவது திட்டு வாங்கினாலும் எனக்கும் என்னவோ நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் எதுக்கு திட்டு வாங்குறோன்னு தெரியாமல் தான் இருக்குது. ஆனாலும் திட்டு வாங்குறதும் நல்லா தான் இருக்குது ஒரு வகையில். என்ன ஒரு நாளைக்கு ஒரு 10 டைமாவது தண்டை சோறு தண்டை சோறுன்றாங்க. அதுதான் கொஞ்சம் மனசுக்கு நெருடலாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இதுவும் ஒரு ஜாலி தான், இருக்கட்டும். நான் ஜாலியாக ஜாலி. அதுக்காக தான் கல்யாணம் செய்யலை. நீ கொடுத்து வச்சவன் உஷாராயிட்ட, என்ன பண்ணுறது? எங்களது குழந்தை இல்லவாச்சே, அவனுக்கு 3 வயசு. ஒன்றுமே செய்யலை. ஏப்பா சந்தோஷமாக இரு, ஆனால் கல்யாணம் பண்ணிடாத. அதான் உன் தலைக்கும் நல்லது, உன் மனசுக்கும் நல்லது. கல்யாணம் பண்ண உனக்கு சங்கு தான். என்னத்த சொல்கிறது அப்படின்னா, சரி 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 சரி, நான் போய் வேலையை பார்ப்பேன். உட்காந்தா நமக்கு மரியாதை இல்லை.